வணக்கம். ராகுல் காந்திக்கு சென்ற ரகசிய ரிப்போர்ட். சட்டென முதலமைச்சர் மு.க. Stalin உக்கு போன் போட்ட Congress, பயங்கர அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தலின் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. அன்றைய தினம் வெளியாகும் லோக்சபா தேர்தல் எக்ஸிட் போல் முடிவுகள் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தல் பிரச்சார களத்தில் பாஜகவை பொறுத்தவரையில் 370 முதல் 400 இடங்களில் வெல்வோம் என்பது தீவிர பேச்சாக இருந்தது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களை கைப்பற்றியே தீரும் என்பது பிரதமர் Modi, மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே நேரத்தில் பாஜக கூட்டணிக்கு 400 இடங்கள் கிடைக்காது, பெரும்பான்மை கிடைக்காது என்பது இந்திய கூட்டணி தலைவர்களின் கருத்தாக இருந்தது. அதேபோல் சில தேர்தல் வியூக வகுப்பாளர்களும் கூட பாஜக தனித்து 260 முதல் 280 இடங்களில் தான் வெல்லும் என்று தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் 4ஆம் தேதிக்கு முன்னதாக இந்திய கூட்டணி தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் ஜூன் 1ஆம் தேதியே டெல்லியில் கூட்டப்பட உள்ளது. இந்த மிக முக்கியமான ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். அதாவது Congress கட்சியின் நிகழ்வுகளை தொடர்ந்து 20 ஆண்டுகளுக்கும் மேலாக கவரேஜ் செய்து வரும் சில சீனியர் பத்திரிகையாளர்கள் லோக்சபா தேர்தல் முடிவு எப்படி இருக்கும் என இந்திய கூட்டணி தலைவர்களிடம் ரிப்போர்ட் ஒன்றை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. சீனியர் பத்திரிகையாளர்கள் கொடுத்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் தொடர்பான அந்த ரிப்போர்ட்டில் இந்திய கூட்டணிக்கு 280 முதல் 290 இடங்கள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். குறிப்பாக Congress கட்சி தனித்தே 120 முதல் 130 இடங்களை கைப்பற்றும் என்றும் அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வட இந்திய தேர்தல் களத்தில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள் தான் இந்த தலைகீழ் மாற்றத்திற்கு காரணம் எனவும் சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் தான் புதிய ஆட்சி அமைப்பதற்கான முன்னகர்வுகளை மேற்கொள்ள ஜூன் 1ஆம் தேதியே டெல்லி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த சர்வே ரிப்போர்ட்டுகளை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியடைந்த rahul gandhi அவர்கள் இந்திய கூட்டணியின் முக்கியமான சில தலைவர்களை தொடர்பு கொண்டு இது குறித்து பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் rahul gandhi அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் தொடர்பு கொண்டு இது குறித்து பேசியதாக சொல்லப்படுகிறது. அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கண்டிப்பாக இம்முறை இந்திய கூட்டணியை வெற்றி பெறும் என்றும் தனக்கு வந்த சில ரிப்போர்ட்டுகளும் இந்திய கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் இதனால் இம்முறை இந்திய கூட்டணியை வெற்றி பெறும் என்று ராகுல் காந்தியிடம் நம்பிக்கை தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த மகிழ்ச்சியில்தான் தேர்தல் முடிந்த கையோடு ஜூன் 1ஆம் தேதி மாலையே இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தை நடத்த முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த முறை எந்த கட்சிக்குமே ஆட்சி அமைக்கும் அளவிற்கு பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பில்லை என்று ரிப்போர்ட் சென்றிருப்பதால் இந்திய கூட்டணியிலிருந்து சில கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்க பாஜக முயற்சி செய்யும் என்பதால் அதற்கு முன்னதாகவே இந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டி கூட்டணியை வலுப்படுத்த இந்திய கூட்டணி முடிவு செய்துள்ளது. இந்திய கூட்டணியின் இந்த மின்னல் செயல்பாடு பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முறை லோக்சபா தேர்தலில் 280 முதல் 290 இடங்கள் வரை இந்திய கூட்டணி கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.